ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான கல்யாண வீட்டு ஸ்டைல் உருளைக்கிழங்கு பால் கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணி 250 கிராம், உருளைக்கிழங்கு 3 வேக வச்சு தோலை உரித்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி வானொலி அடுப்பில் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சவுடனே 4 பட்டை, 4 கிராம்பு, 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இது பொரிஞ்சு வரட்டும். சின்ன வெங்காயம் 50 கிராம் பொடியாக நறுக்கி வச்சது இது கூட சேர்த்துடலாம். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இன்னும் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாஷ் பண்ணி வச்ச பச்சை பட்டாணியை போட்டுக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கையும் இது கூட சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பட்டாணி வேக வைக்க தண்ணி ஊற்றிக்கலாம். பட்டாணி வேக வைக்க தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா வெந்து வரட்டும். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். மசால் ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் அரை கப் துருவின தேங்காவை சேர்த்துடலாம். இது கூடவே 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 4 சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பட்டாணி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாம். பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா அரைச்சி வச்ச தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்து கெட்டி பதம் வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே மல்லி இலை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சுவையான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பால் கறி ரெடி. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.